அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் வள்ளற்பெருமான் அருளிய திருவருட்பா ஆறாம் திருமுறையில் ஞானசரியை அல்லது மரணமிலா பெருவாழ்வு என்னும் தலைப்பில் கூறிய இருபத்தி எட்டு பாசுரங்களை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். இன்று நாலாவது பாடல் பாடலை சிந்திப்போம். கண்டதெல்லாம் அனித்தியமே, கேட்டதெல்லாம் பழுதே, கற்றதெல்லாம் பொய்யே, நீர் கழித்ததெல்லாம் வீணே, உண்டதெல்லாம் மலமே, உட்கொண்டதெல்லாம் குறையே, உலகியலீர் இதுவரையும் உண்மை அறிந்திலிரே. விண்டதனால் என் இனி நீர் சமரச சன்மார்க்க மெய்நெறியை கடைப்பிடித்து மெய்ப்பொருள் நன்கு உணர்ந்தே என் தகு சிற்றம்பலத்தே எந்தையருள் அடைமின் இறவாத வரம் பெறலாம் இன்பமுறலாமே. வள்ளற்பெருமான் ஞானசரியை ஞானசரியையில் இறுதியாக சித்தி வளாகத்தில் இந்த பாடல்களை அருளி தீப முன்னிலையில் இதை வந்து பாடி நீங்கள் இறைவனுடைய அருளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நம்மை எல்லாம் அழைக்கிறார்கள். அதை இன்று சிந்திப்போம். நாம் இந்த உலகியல் உலகியலில் இந்த நம்முடைய புறக்கண்கள், நம்ம இந்த கண்களால் பார்ப்பதை பார்ப்பது எல்லாம் ஒரு நாள் இந்த உலகில் இல்லாமல் அழிந்து மறைந்து விடும். இது மறைந்து போகுது எல்லாமே. இது பார்க்குறதெல்லாம் நிலையானது எதுவும் இல்லை. ஒரு நாளைக்கு மறைஞ்சு போயிடுது எல்லாமே. நாம் நம் காதுகளால் கேட்க கூடிய சொற்கள் எல்லாம் அழியாத சத்தியமான உண்மைகள் உண்மைகளை சொல்லக்கூடியவைகள் அல்ல. ஏன்னா அதை என்ன நிலையானவை அல்ல. அவைகள் குறையுடையதாகவே உள்ளன. நாம் இப்போது உலகியலில் வாழ்வில் கற்றது எல்லாமே, நாம் படித்தது எல்லாமே நித்தியமான உண்மைகளை சொல் சொல்பவைகள் அல்ல. அவைகள் எல்லாம் பொய்யானவைகளே ஆகும்.
நாம் நித்திய தேகம் பெறுவதற்கு ப பெறுவதற்கும் படி படிக்கும் பேசுவதற்கும் படிப்பதற்கும் சாகாத கல்வியே கல்வியாகும். அந்த நித்திய தேகமாவதற்கு அந்த சாகாத கல்வின்னு பெருமான் சொல்கிற அந்த கல்வி படித்தாத்தான் நாம் இந்த உடம்பை மரணமிலா பெருவாழ்வு என்னும் அந்த உயர்ந்த நிலையை அடைய முடியும். நாம் இந்த உலகியல் வாழ்க்கையில் உலகியல் இன்பங்கள் இன்பங்கள் இன்பங்களில் இன்பமுற்று கழித்து ஆனந்தப்படுவது எல்லாம் ஒரு நாள் அதெல்லாம் இல்லாமல் போகும். அதெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் போயிடுது. வீணான செயல், அதெல்லாம் வீணான செயல்களாகவே இருக்கின்றது. நாம் உணவாக உண்ணுகின்ற உணவுகள் எல்லாம் உடல் கழிவாக மலமாகவே வெளியேறி விடுகின்றது. உள்ளே நாம் உட்கொண்ட உண்ணுகின்ற பொருள்கள் எல்லாம் மரணமிலா பெருவாழ்வு என்னும் நித்தியமான அழியாத வாழ்க்கையை கொடுக்கக்கூடியதும் அல்ல. அவையெல்லாம் ஒரு நாள் மரணத்தை உண்டு பண்ணக்கூடிய செயல்களே ஆகும். ஆகவே வள்ளற்பெருமான் கூறுகின்றார்கள், உலகத்தில் உள்ள நம்மவர்களே, நீங்கள் எல்லோரும் இதுவரையும் இருந்தது போல் இருக்க வேண்டாம். உண்மையை உணர்ந்து உண்மையை உணர்ந்து அறிந்து கொள்ளு கொள்ள முடியாதவர்களாக இருக்கின்றீர்களே. அதனால் வள்ளற்பெருமான் நமக்கு எல்லாம் சொல்கிறார்கள், இனிமேல் நீங்கள் எல்லோரும் மரணம் எனும் யமன் வந்தால் என்ன செய்ய போகின்றீர்கள்? அதனால் இனிமேல் நீங்கள் எல்லோரும் சமரச சுத்த சத்திய சன்மார்க்கம் என்னும் மரணமிலா பெரு பெரிய நித்தியமான ஆனந்த வாழ்வை கொடுக்கக்கூடிய உண்மையான நெறியை கடைப்பிடித்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் என்றும் அழியாது என்றும் நிலைத்து இருக்கும் உண்மை பொருளை அறிந்து உணர்ந்து எல்லாம் வல்ல நம் புருவ மத்தியில் உள்ள அருட்பெருஞ்சோதி ஆண்டவராகிய நம் நம் தந்தையார் தந்தையார் தந்தையாரின் அருளை முதலில் அடைந்து அவருடைய அருளை பெற்றுக்கொள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி பெற்றுக்கொண்டால் அந்த ம அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அருளை பெற்றுக்கொண்டால் யாராலும் நினைத்து கண்டுகொள்ள முடியாத அவருடைய அருளை பெற்று நாம் பெற்று கொள்ளு கொள்ளுங்கள் என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். அப்படி அவருடைய அந்த அருளை பெற்றுக்கொண்டால் நாம் இந்த இரவாத மரணமில்லாமல் நிலைத்த பெரு ஆன பெரு நிலைத்த ஆனந்த பெருவாழ்வை அடைந்து என்றும் எப்போதும் ஆனந்தமாக இன்பமாக ஆனந்தமயமாக எப்போதும் நிலைபெற்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடன் ஒன்றாக இரண்டர கலந்து இரண்டர கலந்து இருக்கலாம் என்று வள்ளற்பெருமான் தான் அடைந்த நிலையை அவர் அடைஞ்சு அந்த நிலையை அடைஞ்சதை சொல்கிறார் பெருமான். நம்மையெல்லாம் அழைக்கின்றார்கள், நீங்களும் வாங்க, நான் உட அர ஒருத்தர் அடைஞ்ச பத்தாது, நீங்களும் எல்லாம் வாங்க, இதை அடைய முடியும் நான் என்று அவர் நம்மையெல்லாம் இந்த பாடலின் மூலம் அழைக்கிறார்கள். நாமும் அவர் சொன்னதை கேட்டு சொல் அவர் சொன்னதை கடைப்பிடித்து அவர் சொற்படி நடந்து அந்த மரணத்தை தவிர்க்கக்கூடிய அழிவில்லாத என்றும் நிலையான அந்த பெருவாழ்வை பெற்று வாழ் வாழ முயற்சி செய்வோம் என்று கூறி இதை இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.